ತೀಸ್ಕಾಗುತ್ತಾ? ತೀಸ್ ಕೇಳಲ್ಲ ನೀ ಕೇಳಲ್ಲ ನೀನ ಅப்புறம் ಕೇಳಲ್ಲ அப்புறம் ಕೇಳ್ತಾರೆ அப்புறம் ಕೇಳಲ್ಲ ಕೇಳಣ. ಅರವತ್ತೈದು ಸಾವಿರ ಕೇಳಿದ್ದು ಹೋಗಿದೆ ವ್ಯಾಪಾರ ನಡೆಯಲ್ಲ ಅರ್ಜುನ. ಏನದೋ ಒಂದು ನೋಡಿ ಕೂಡಿ. ಅವ್ರು ಐದು ಸಾವಿರ ಗಾಡಿ ಬಾಡಿಗೆ ಏನ್ ಮಾಡೋಣ ಏನ್ ಮಾಡೋಣ ಗೌರವ ಯಾವತ್ತು எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
சரிங்க.
ஆறு பல்லுங்கண்ணா, தலைச்சங்கடேரி தான்.
ஓகேங்க. ஆ தலைச்சனாண்ணே?
நல்ல ஹெவி சைஸு தலைச்சங்கடேரி தாங்கண்ணா.
ஓ சரிங்க.
நல்ல மடி செட்டு பாருங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக கறக்கணுங்கண்ணா அந்த மாடு.
இதுங்க. ஆ
ஆமாங்க, சேஃப்டி தான் முக்கியம். மாடு இப்போ ஒரு லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குற கஸ்டமருக்கு மெயினாக வந்து டிரான்ஸ்போர்ட் தான் மெயின் இம்பார்ட்டன்ட்.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ இங்கே வாங்குற மாதிரியே மாடு அங்கே போய் மாடு ஸ்ட்ரெஸ்ஸபிள் இல்லாமல் மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கீழே நார் எந்த அளவுக்கு போட்டிருக்கோன்னு பாருங்க.
ம் ம் பாருங்க. ஆ சரிங்க.
எவ்வளோ ஹைட்டுக்கு போட்டிருக்கோன்னு பாருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு அடிக்கே இருக்கும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுவாயிலேருந்து ஒரு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் மாடு எடுத்துருக்கணும்.
போயிருக்கணும். ஓகேங்க.
ஆமாங்க அண்ணா, ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கணும்.
இதெல்லாம் ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும்?
அந்த கெப்பாசிட்டி தான் மாடு எடுத்துருக்கோம்.
ஓகேங்க. ஆ
அந்த குவாலிட்டியில தான் மாடு எடுத்துருக்கணும். அண்ணா வணக்கண்ணா.
ஓகேங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இன்னைக்கு சிந்தாமணி மார்க்கெட் வந்திருக்கோம், கர்நாடகாவுக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க,
மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செலெக்ஷன் வந்து ஓரளவு நல்லாவே பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பா.
அதாவது எடுத்த மாடு எல்லாமே ஜெய்ஜாண்டிக்கா நல்ல ஒரு கறவை திறனோட சூப்பராகவே பார்த்து எடுத்திருக்கோம்.
ம் ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு எந்தெந்த ஊர்லாம் அந்த கஸ்டமர் வந்திருக்காங்க, எப்படி அமைஞ்சது?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் போச்சமலையிலேருந்து வந்திருந்தாங்க, மத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, அப்போ ஒசூர்லேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட செலெக்ஷன் எல்லாமே எப்படி இருந்துச்சு? ரேட் வைஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு?
அண்ணா இன்னைக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் வந்திருந்தாங்க. அந்த கஸ்டமருக்கு ஒரு பத்து மாடு எடுத்திருக்கோம் இன்னைக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
இன்னைக்கு ஆவரேஜாக நம்ம மாட்டை பற்றி பார்க்கலாங்கண்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுன்னா தலைச்சங்கடேரி.
ஓகேங்க.
ரெண்டுமே ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்கண்ணா.
ஓகே. ஆ ஓகேங்க.
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
ரெண்டு மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹெவி சைஸு, நல்ல பிரீடு மாடுங்கண்ணா ரெண்டுமே.
ம் ஓகேங்க.
ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாற்பது லிட்டர் பக்கம் வருங்கண்ணா.
அது நாற்பதுன்னு குறைச்சி தான் சொல்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா தலைச்சங்கடாரினால நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்.
ரெண்டுமே தலைச்சம் தானே?
ஆமாம், ரெண்டுமே தலைச்சங்கடாரி, ரெண்டுமே மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
ரெண்டுமே ஹெவி சைஸான மாடு.
சரிங்க.
ம்
ஏ நம்ம நம்ம சிந்தாமணி மார்க்கெட்டை இப்போ சாய்ஸ் பண்ணி வர்றவங்க எல்லாருமே ஃபார்ம் டைப் தான் மேக்ஸிமம் வர்றாங்க.
ம் ம் கண்டிப்பாக ஃபார்ம் டைப் தான் வராங்கண்ணா.
சரிங்க.
இது ஃபார்ம் டைப் தான் போகுதுங்க.
ஓகேங்க.
ஆமாங்க அண்ணா, இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
எ எத்தனை கன்று வரைக்கும் வச்சுக்கலாம்?
அவங்க பராமரிப்பை பொறுத்து.
கேரண்டியாக இருக்கும். ஆ ஆ சரிங்க.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு தான். ரெண்டுமே தலைச்சங்கடாரி, ரெண்டுமே மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
கரவத்திறன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு ஒரு நாற்பது லிட்டர் குறையில்லாம கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நாற்பது லிட்டர் குறையவே இருக்காது.
ஆமாங்கண்ணா, ஹெவி சைஸ் மாடு அழகுலையும் சரி மடி செட்லையும் சரி இந்த எந்த குறை கிடையாதுங்க.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
ம் அடுத்து பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ நம்ம அடுத்த பார்க்க போகிற அக்கா தங்கச்சி மாடு மாதிரி இருக்குது.
கண்டிப்பா ரெண்டுமே அக்கா தங்கச்சிங்கண்ணா.
சரிங்க.
ஒன்று நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று.
ஓகேங்க.
ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன்று, ஒன்று செகண்ட் ஒன்றுங்கண்ணா.
ஓகேங்க.
ரெண்டுமே இது ஹெவி சைஸான மாடு தாங்கண்ணா.
ஆ
இன்னும் ஒரு இருபது இருபது நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு நாற்பது லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
நாற்பது லிட்ரு கேரண்டி.
கண்டிப்பா.
இன்னைக்கு எல்லாமே ஆவரேஜாக இருபது லிட்டருக்கு மேலே தான்.
ஆனால் இருபது லிட்டர் கெப்பாசிட்டிக்கோசம் தான் நம்ம சிந்தாமணி மார்க்கெட் தேடி வரோங்கண்ணா.
ஓகேங்க.
குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கிற மாதிரி தான் நீங்கள் தேடி வரோம்.
சரிங்க.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம செலெக்ஷனுக்காக பிரீடு வைஸ் தேவைப்படுறவங்க நம்ம இங்கே கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஆமாங்க.
ஆனால் அதாவது இப்போ கறவையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே இருபது கறக்குன்னா அதை பதினஞ்சு தான் சொல்கிறது உண்டு.
ம் கண்டிப்பா
அப்போ நம்ம கிட்ட வந்து இருபத்தஞ்சு கறக்குன்னா அப்போ நம்ம இருபது சொல்லிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மார்க்கெட்டில் வந்து ஆவரேஜாகவே எல்லாமே இருபது கறந்துட்டு இருக்கிறது.
ஆமாங்கண்ணா.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் நம்ம செலெக்ஷன் பண்ணி வரலாம், ஆவரேஜ் பட்ஜெட் அந்த மாதிரி?
அண்ணா ஆவரேஜ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்துங்கண்ணா ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் வரலாங்க.
ஓகேங்க. சரிங்க.
குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பிரீடு மாடுங்க இங்கே நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஆ
ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஒரு ஃபார்முக்கு ஒரு பத்து மாடு தேவைப்படுறவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்க பிரீடு வைஸ் நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு ரெண்டு பல் நாலு பல்லு இந்த மாதிரி செலக்டடான பிரீடாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ம் ம் செலக்டிவ் ப்ரீடுக்காக.
செலக்டட் பிரீடுக்காக இங்கே வரலாங்க.
ஆ
குவாலிட்டி வைஸ் என்றைக்குமே குறையாது. நம்ம வீடியோவில் பார்க்குற கஸ்டமர் ஆகட்டும், நேரில் வர கஸ்டமர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்க. ம் ஓகே. ஆ
நம்ம குவாலிட்டி தான் நம்ம மெயினாக இங்கே வரோம்.
ஓகேங்க.
குவாலிட்டிக்காக தான் இங்கே வரோம்.
ஆ
ரெண்டு பல்லு நாலு பல்லு ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டிக்காக இங்கே வராங்க.
ஓகேங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு எளிய முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் கண்டிப்பாண்ணா. வண்டி பாருங்க பின்னாடி நிற்கிது.
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத பன்னெண்டு டு பதிமூணு மாடு போடலாங்கண்ணா.
ஓகேங்க.
எல்லா கஸ்டமருக்கும் நம்ம மாட்டுக்கு இவ்வளோ கணக்கு தான் வாங்குறோம்.
ஆ ஆ
எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸும் வாங்குறது இல்லை. சேஃப்டியாக அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம இறக்குற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
டெலிவரி பண்ணுற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான், கேரண்டியாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா, கேரண்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க சரிங்க.
சரிங்க, பார்க்கலாங்கண்ணா.
அடுத்து பார்க்கலாமாண்ணே? ஓகேங்க. கௌதம்ண்ணே அடுத்துண்ணே இது ரெண்டுண்ணே.
அண்ணா அண்ணா இந்த ரெண்டு மாடு கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
ஓகேங்க.
தலைச்சன் ஒன்று ரெண்டு பல்லுங்கண்ணா. இது தலைச்சங்கடாரி சூப்பர் குவாலிட்டி, ரெண்டே பல்லுங்க.
ஓகேங்க. ரொம்பவே நைஸாக இருந்த மாதிரி இருக்குது. ஓகேங்க. ஆ சரிங்க.
ரெண்டே பல்லு, குதிரை மூஞ்சி, குட்டை மூஞ்சியில் அமைஞ்சிருக்குண்ணா. இது பார்த்து அண்ணா குதிரை மூஞ்சி குட்டை மூஞ்சின்னு இது வந்து பிரீடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குண்ணா.
ஆ என்ன குதிரை மூஞ்சினா எப்படிங்க? ஆ ஓகேங்க.
மூஞ்சி வந்து குட்டையாக தான் இருக்கும். நல்ல பிரீடு பிரீடு மாடுங்கண்ணா அது.
நல்ல ஒரு இன்னும் ஆறு பல்லாம் வரும்போது ஜெய்ஜாண்டிக்காக வரும்.
ஆமாம் அண்ணா, ரெண்டே பல்லு தான் இது போட்டிருக்கு.
சரிங்க. ஆ
இந்த நாலு பல்லு ஆறு பல்லுன்னா மாடு இன்னும் ஹைட் வெயிட்டாக வரும்.
ஆனால் இப்போ சிந்தாமணி பிரீடை பொறுத்த வரைக்கும் தண்ணி தீனிக்கு எதுவும் ப்ராப்ளம் வரும் அப்படிங்க?
ம் அண்ணா ரெண்டே நாளில் ஒரு நாள் டு ரெண்டாவது நாள் அவங்க இடத்துக்கு போய் செட் ஆகிக்கணும்.
செட் ஆகிக்கும். ஆ ஏன்னா நம்ம செட் ஆகிற மாடை தான் பார்த்து எடுக்கிறது.
செட் ஆகிக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
காலையிலேருந்தே பார்த்து எடுத்துட்டு இருக்கையிலே நீங்கள்.
ஆமாம், தெளிவாக தான் நம்ம பார்த்து ஒரு ஒரு மாடாக பார்த்து தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ம்
நம்ம மக்களும் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க நம்ம இங்கே விரும்பி வர்றாங்க.
ஓகேங்க.
மெயினாக வந்து ஃபார்ம் டைப் தான் இங்கே விரும்பி வரணும்.
விரும்பி வர்றாங்க. ஓகேங்க.
ஏன்னா மீடியமான வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களாம் வர தேவையில்லை.
சரிங்க.
ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் வரைக்கும் நம்ம மாடு எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஆ
நாற்பது லிட்டர்ல எடுத்து தர முடியாது.
ஆ
ஒரு இருபதுலேருந்து முப்பது லிட்டர் வரைக்கும் நம்ம மாடு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஆமாங்க,
ஏன்னா வந்து நாற்பது லிட்டருங்கிறது வந்து அது ஒரு சும்மா.
சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நாற்பது லிட்டருங்கிறது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஓவராக இருக்கும்.
ஆ ஓகேங்க.
அதை நம்ம பராமரிக்க முடியாது. ஒரு இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே வர மாதிரி நம்ம எடுக்கலாங்க.
ஆ கேரண்டியா, அதாவது முப்பதுனா ஒரு நேரத்துக்கு பதினஞ்சு.
கேரண்டியாக எடுக்கலாம். ஒரு நேரத்துக்கு பதினஞ்சு.
ஓகே சரிங்க.
சேஃபாக கட்டியிருக்காங்க, இந்த மாதிரி வேற எதுலையுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாங்க.
என்ன மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்?
அண்ணா நம்மளது எப்பயுமே சேஃப்டி தான் முக்கியம். மாடு இப்போ ஒரு லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குற கஸ்டமருக்கு மெயினாக வந்து டிரான்ஸ்போர்ட் தான் மெயின் இம்பார்ட்டன்ட்.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ இங்கே வாங்குற மாதிரியே மாடு அங்கே போய் மாடு ஸ்ட்ரெஸ்ஸபிள் இல்லாமல் மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கீழே நார் எந்த அளவுக்கு போட்டிருக்கோம்னு பாருங்க.
ம் ம் பாருங்க.
எவ்வளோ ஹைட்டுக்கு போட்டிருக்கோன்னு பாருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு அடிக்கே இருக்கும், ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அந்த அளவுக்கு மாடு நார் அந்த அளவுக்கு போட்டு மாடு சேஃப்டியாக தான் மாடு நம்ம கட்டி கொண்டு போகிறதுங்க.
ஓகேங்க. ஏன்னா எல்லாமே சென மாடாக பார்த்து வாங்குறோம்.
கண்டிப்பாண்ணா.
அதுலேயுமே பட்ஜெட் ஹையான மாடாக வந்து சிந்தாமணியில வந்து வாங்கும்போது இவ்வளோ சேஃபாக கொண்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும் நாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக சேஃபாக கொண்டு போனால் தான் அவங்களுக்கு கொண்டு போகிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் நான் மாடு.
ஓகேங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே ஓரளவு ஹை பட்ஜெட்லேயும் ஒரு ஹை குவாலிட்டியுமே பார்த்து வாங்கியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கோம்?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுவாயிலேருந்து ஒரு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் மாடு எடுத்துருக்கோண்ணா.
ஓகேங்க.
ஆமாங்க அண்ணா, ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கணும்.
இதெல்லாம் ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும்?
அந்த கெப்பாசிட்டி தான் மாடு எடுத்துருக்கோம்.
ஓகேங்க. ஆ
அந்த குவாலிட்டியில தான் மாடு எடுத்துருக்கோண்ணா.
ஓ ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, நன்றிங்கண்ணா.
இந்த வாரம் சந்தைமணி சந்தையை முடிச்சிருக்கோம்.
முடிச்சிட்டோம், பார்க்கலாங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்தையை பார்க்கலாண்ணே. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.